நகர் பேருந்து நிலைய பணிமனையில் அரசு பேருந்து கதவு கழன்று விழுந்து பெண் பயணிக்கு காயம் ஏற்பட்டது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ஆவடிக்கு சென்று கொண்டிருந்த TN 01 N 8937 வழித்தடம் எண் 70A அரசு பேருந்து அண்ணாநகர் மேற்கு பேருந்து பணிமனைக்கு வந்தபோது முன்பக்க கதவு கழன்று விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் பெண் பயணி ஒருவர் லேசான காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் 2022ஆம் ஆண்டே காலாவதியான பேருந்தை இயக்கியது கண்டுபிடிக்கப்பட்டது. விடியா ஆட்சியில் காலாவதியான பேருந்துகளை இயக்கி மக்களின் உயிரை காவு வாங்க பார்ப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தில் உள்ள நீர் தேக்கங்களில் போதிய அளவில் தண்ணீர் இல்லாததால் நீர் மின் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழக மின்வாரியம் மூலம் 47 நீர்மின் நிலையங்களில் 2321 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. அதில் பல்வேறு நீர்மின் நிலையங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்துள்ள நீர்த்தேக்கங்களிலிருந்து வரும் நீரை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி செய்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை எதிர்பார்த்த அளவு இல்லாததால் 420 கோடி யூனிட் நீர் மின் உற்பத்தி செய்ய வேண்டிய நிலையில் 320 கோடி யூனிட்டுகள் மட்டுமே நீர்மின் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை அண்ணா சாலை அருகே சாப்பிட வந்த வாடிக்கையாளர்களை அங்கு பணியாற்றும் வடமாநில பணியாளர்கள் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரிய மசூதி எதிரே உள்ள சங்கம் உணவகத்தில் சாப்பிட வந்த இரண்டு இளைஞர்களை வேறு இருக்கையில் இருக்குமாறு வடமாநில ஊழியர்கள் தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இளைஞர்கள் கேள்வி எழுப்பியதால் ஆத்திரமடைந்த வடமாநில ஊழியர்கள் கட்டை, கரண்டி போன்ற ஆயுதங்களால் தாக்கினர். இந்த தாக்குதலில் அவர்களுடன் இருந்த காவல்துறையில் பணியாற்றும் இளைஞருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. உணவருந்த வந்தவர்களை ஊழியர்கள் உதைத்து அனுப்பியது வாடிக்கையாளர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தினந்தோறும் 5000 பேர் புறநோயாளிகளாகவும் 3000 பேர் உள்நோயாளிகளாகவும் சிகிச்சை பெறுகின்றனர். இந்த நிலையில் மருத்துவமனை வளாகத்திலேயே மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாகவும் நகராட்சி சார்பில் குப்பைகளை எடுத்து செல்ல நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அச்சம் தெரிவித்துள்ள பொதுமக்கள், புதிய டீன் நியமிக்கப்படாததால் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாக குறைபாடுடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
மருத்துவ கழிவுகளும் குப்பைகளும் சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதே போல் செங்கல்பட்டு ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி கிடையவே கிடையாது. அதுவும் பாத்ரூம் வசதி பார்த்தீங்கன்னா நோயாளிகள் பயன்படுத்துறதுக்கும் நோயாளிகள் பயன்படுத்தக்கூடிய பாத்ரூம் உள்ளே இருக்கும் வார்டுக்குள்ளே. அதே சமயம் நோயாளிகளுக்குடன் வரக்கூடிய அட்டெண்டர்களுக்கு வெளியில் இருக்கணும் பாத்ரூம். ஆனால் அந்த பாத்ரூம் பயன்பாட்டிலே இல்லாமல் கிடப்பில் கிடக்குது.